வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவு ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தினமலர் நாளிதழின் இணைப்பு மலராக வெளிவந்த வாரமலர் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குறுக்கெழுத்து போட்டிக்கான பகுதி இது. இந்த பகுதியில் இடம்பெற்றுள்ள வினாக்களை பயன்படுத்தி எவ்வாறு விடைகளை நிரப்பலாம் அப்படின்றத பார்க்கலாம். இடமிருந்து வலம். பன்னிரண்டு எண்ணிக்கை கொண்டதை இப்படி சொல்வர் ஆங்கிலத்தில். ஆங்கிலத்தில் பன்னிரண்டு எண்ணிக்கை கொண்டதை டசன். மேலிருந்து கீழ் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு நிரப்பினா நல்லாயிருக்கும். கார் டேஸ் பஞ்சர் ஆகி விட்டது, அப்போ டயர், டஜன், டயர். ஓகே, இப்போ கீழிருந்து மேல் ஏழை வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலிருந்து கீழிருந்து மேல் கோந்து. கோந்து அப்படின்னா பிசின், பிசி என் மேலே இருக்குது. நான்கு இடமிருந்து வலம். முடி, சிகை. எப்பயுமே வந்து இது இது இடமிருந்து வலம்னா இது மட்டுமே நிரப்பணும்னு இல்லை, இப்படி மேலிருந்து கீழ் இதையும் நிரப்பும் போது இந்த இடம் சீக்கிரமாக வந்து கம்ப்ளீட் ஆகும். இரண்டாவது மணல், மணல் சார்ந்த இடம் பாலை. அப்போது ஐந்து கீழிருந்து மேல். பந்தியில் இதில்தான் விருந்து பரிமாற பரிமாறப்படும் வாழை இலை. ஐந்து இடமிருந்து வலம். சங்கீதம், இசை. ஒன்பது கீழிருந்து மேல். திக்கு, திசை. பத்து வலமிருந்திடம். நாட்டியத்தோடு சம்பந்தப்பட்டது ஜதி. பத்து மேலிருந்து கீழ். ஜோடி, ஜதி, ஜதை, ஜதை ஜோடி வரும். பதினான்கு பார்க்கலாம், கரெக்டாக வருதான். வித்து, ஆ விதை. பதினான்கு மேலிருந்து கீழ். கண், விழி. எல்லாமே இரண்டு எழுத்து சொற்களாகவே இன்னைக்குரிய குறுக்கெழுத்து போட்டி இருக்குது. பதினேழு அவச்சொல் பழி. மேலிருந்து கீழ் பதினேழு, மேலிருந்து கீழ் இந்த இருக்கு. விரோதம், பகை. இப்போ எல்லாமே இதில் ஆரம்பித்தா இரண்டு எழுத்து சொற்களாகவே இந்த இது ஃபுல்லாகவே வருது. அடுத்து மூன்றாவது இடமிருந்து வலம். அஞ்சல் கவர் வேறு சொல் தபால் உரை. கீழிருந்து மேல் ஆறு. கைதிகளை அடைத்து வைக்கும் இடம் சிறை. ஆறு வலம் இருந்த இடம் சிற்பம், சிலை. பதினொன்று கீழிருந்து மேல். பதினொன்று இதை வீசி மீன் பிடிப்பர் வலை. முக்கால்வாசி வந்து இரண்டெழுத்து சொற்களாகவே நிறையா விடை வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எட்டு மேலிருந்து கீழ். வாசி, வாசி படி. பதிமூன்று கோல் தடி, கரெக்டு. த டி இங்கே ப டி.
அதுக்கு அடுத்தபடியாக பதினைந்து பாம்பு, நான்கு எழுத்து. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் பார்க்கலாம். எரு உரம், அப்போ அரவம். பதினாறு மேலிருந்து கீழ் காகம் நரி கதையில் வரும் உணவு பண்டம் வடை. அப்போ இந்த இடம் முடிஞ்சது. அடுத்து பத்தொன்பது மன நிறைவு திருப்தி, நான்கு எழுத்து சொல். தி ரு இப் தி திருப்தி. இருபத்தி ஒன்று வலமிருந்து இடம் இல்லம் வீடு. இருபத்தி நான்கு கீழிருந்து மேல். இருபத்தி நான்கு விடுமுறை விடுப்பு, விடுப்பு தான் வரும்னு நினைக்கிறேன், அப்போ தான் கரெக்டாக வரும். இருபத்தி நான்கு இல்லம். இருபத்தி மூன்று உலகம் புவி. இருபத்தி மூன்று மேலிருந்து கீழ் இல்லை, அப்போது இருபத்தி ஒன்பது கீழிருந்து மேல் பார்க்கலாம். நேஸ் நேசம் அன்பு. இதில் இருபத்தி இரண்டு தண்ணீர், இருபத்தி இரண்டு தண்ணீர் நீர். இருபத்தி மூன்று உலகம் புவி போட்டாச்சு. இரு முப்பது படிப்பு, படிப்பு கல்வி, க எல் வி கல்வி. இருபத்தி ஐந்து மேலிருந்து கீழ் நீர்வீழ்ச்சி அருவி, அ ரு வி. இருபத்தி ஐந்து வலமிருந்து இடம் பாதி அரை, அரை. அப்போ இந்த இடம் முடிஞ்சு. முப்பது கீழிருந்து மேல் அங்காடி கடை முடிந்தது. இருபது கீழிருந்து மேல் பார்க்கலாமா? அது ஒன்றே ஒன்று மட்டும் இந்த இடத்துல இருக்குது. இருபது கீழிருந்து மேல் இல்லை, பத்தொம்போது மேலிருந்து கீழ் வரும்னு நினைக்கிறேன். ஆ மறைப்பு, மறைப்பு பத்தொன்பது. ஆ திரை போடலாம், திரை. இருபது வலமிருந்து இடம் ஆங்கில நர்சரி பாடல் ரைம்ஸ், ரைம் கூட சொல்லலாம், ரைம். இருபத்தி ஆறு கீழிருந்து மேல் சோறு சாதம். இருபத்தி ஆறு வலமிருந்து இடம் ஜூஸ் தமிழில் சாறு. இருபத்தி எட்டு கீழிருந்து மேல் கேடு, கேடு என்பது ஊரு. இருபத்தி எட்டு வாகனம் ஊர்தி ஊரு.
ஊர்தி. இருபத்தி ஏழு கீழிருந்து மேல் விபூதி, திருநீறு, திரு நீரு. எல்லா விடைகளுமே வந்து கண்டுபிடிச்சாச்சு. முக்கால்வாசி விடைகள் வந்து இரண்டு எழுத்து சொற்கள் இருந்தது. நிறைய விடைகள் ஒரு நான்கு எழுத்து சொற்கள் அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கான விடைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. இன்றைக்கு இன்னைக்குரிய பகுதி நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓ ஒன்றே ஒன்று மட்டும் விட்டாச்சு. இருபத்தி ஒன்பது வலமிருந்து இடம் சபை, அவை. சபைனாலே அவையில் கூடியிருப்போம் சொல்லுவோம்ல, அவை. ஸோ இன்னைக்குரிய குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகள் எல்லாமே நிரப்பியாச்சு. இந்த விடைகளை எவ்வாறு போட்டிக்கு அனுப்புறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைக்குரிய இந்த குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகளை வந்து நீங்கள் இவ்வாறு தான் எழுதணும். அதாவது இடமிருந்து வலம், அதற்குரிய எண் போட்டு அந்த விடைகள், அதுக்கப்புறம் வலமிருந்து இடம், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பெயர் போட்டு, அப்புறம் கீழே முகவரி, அப்புறம் வங்கி விவரம் பற்றி எல்லா விவரங்களையும் எழுதி அஞ்சல் உரை அல்லது இங்கிலாந்து கடிதத்தில் நீங்கள் வந்து எழுதி அனுப்பும்போது இந்த போட்டியில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும். போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களுடைய விவரமும் நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. பரிசு பெற்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது ஒரு பத்து நிமிடம் வந்து செலவிடும் போது வாரத்துக்கு ஒருக்க இதில் உள்ள விடைகள் வந்து இதில் கேட்கும் வினாக்கள் வந்து உங்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்புறம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்குலாம் ரொம்ப வந்து எளிமையாக இருக்கும். தொடர்ந்து இந்த விடைகளை போடும்போது நமக்கே வந்து இதற்கான விடை இதுதான் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்க கொஞ்ச நேரம் செலவிட்டு இந்த மாதிரியான புத்தகங்கள் வாங்கி அதற்கான விடைகளை நிரப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொது அறிவு சம்மந்தமான அந்த நாலேஜும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். நன்றி, வணக்கம்.